அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சாமி, மந்திரங்கள் மூலமாக கடவுளை நாம் வசியம் செய்ய முடியுமா?
ஒன்றும் பண்ண முடியாது.
அல்லது கட்டுப்படுத்த முடியுமா?
ஒன்றும் பண்ண முடியாது. நீ போடுவது துபாய்க்கு. மனுஷனை வசியம் பண்ணலாம், மனுஷனை கட்டுப்படுத்தலாம், கடவுளை கட்டுப்படுத்த முடியாது. மந்திரம் பண்ணுறவனுக்கு முதல்ல கடவுள் எதுன்னு தெரியாது. தெரியாதவன் போய் கடவுளை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? மனுஷனை ஒன்றா கட்டுப்படுத்துவான் மந்திரத்தால், ஏன்னா அதுக்கு சக்தி உண்டு இந்த வார்த்தைக்கு. மனுஷனை ஒன்றா வசியப்படுத்தலாம், அதுக்கு சில மைகள் உண்டு. ஆனால் கடவுளை எந்த சக்தியாலையும் கட்டுப்படுத்த முடியாது இல்லையா? ஒரு மனிதன் சாக போகிறான், அவனுக்கு ஏராளமான சொத்து சுகங்கள் இருக்குது, எல்லா வசதிகள் இருக்குது. அவன் மந்திரக்காரனை கூப்பிட்டு என் உயிர் போகாமல் வசைப்படுத்திடு அப்படின்னா படுத்திடலாமே. ஏன் பண்ண முடியல? அந்த மந்திரம் பண்ணவனே அவனை காப்பாற்றிக்க முடியல, அவனே போய் சேர்ந்துடுறான். அப்புறம் கடவுளை எங்கேருந்து வசியப்படுத்துறது? இதெல்லாம் ஒரு வாய் ஜாலாக்கு விஷயம், நிஜம் கிடையாது. கடவுள்கிட்ட எந்த பொருளும் நெருங்க முடியாது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், வானத்திலேருந்து ஒரு மின்னல் வந்ததுன்னா இந்த கண்ணு நேரடியாக பார்க்க முடியல, பார்த்தா கண்ணு போயிடுது. ஆனால் அந்த மின்னல் மாதிரி அது வந்து எத்தனையோ வாட்ஸாம் அந்த மின்னலினுடைய வேகம். ஆனால் கடவுள் அந்த மாதிரி 1000 மின்னலுக்கு சமமானவன் கடவுளினுடைய ஒளி. அதை போய் இந்த கண்ணு பார்க்குமா? இந்த கண்ணே பார்க்க முடியாது, அதை கட்டுப்படுத்த முடியுமா? இதெல்லாம் இங்கே ஊருக்குள்ளே ஜனங்களை அப்பாவிங்களை ஏமாத்துகிற விஷயம் கிடையாது. கடவுளை எந்த கொம்பனாலையும் வசைப்படுத்த முடியாது. வசைப்படுத்திட்டான்னா கடவுளை போகாத. அதனால் அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. சம்பந்தாண்டான் திருவண்ணாமலையில் அருணகிரிக்கும் அவருக்கும் பேட்டி. நீ பெரிய முருக பக்தன்றிய, முருகனை காட்ட முடியுமா, இல்லை முருகனுடைய வாகனத்தை காட்ட முடியுமா அப்படின்னு. ஆனால் அவன் காளி உபாசகன், இவர் முருக பக்தன். இவர் முருகன் மேலே பாடுறாரு, ஆனால் முருகன் வரமாட்டேன்றார். என்ன காரணம் அப்படின்னா, அந்த காளி பக்தன் காளியை விட்டு முருகனை பிடிச்சிக்க வச்சுக்கிறான்.
அப்போ உடனே இவர் என்ன பண்ணுறாரு, காளி மேலே பாட்டு பாடுறாரு. காளி மெய் மறந்து நின்று முருகன் வந்துடுறாரு. அது மாதிரி கடவுளை எந்த கும்பனாலையும் வசியப்படுத்த முடியாது சாமி. இதெல்லாம் வந்து ஏமாத்தின்னுக்கிற வேலை, அதெல்லாம் நம்பாதீங்க வாழ்க்கையில்.
நன்றி சாமி.
சொல்லுங்க.
ஒரு பொதுவான கேள்வி சாமி. இன்றைக்கு பொய்யான உறவு முறைகளின் இன்றைய நிலையில் கூட்டு குடும்ப வாழ்க்கை ஏற்றத்தக்கது தானா?
முடியாது சாமி, கூட்டு குடும்ப வாழ்க்கை முடியாது. இப்போ நேற்று சாய் தர்மாலாம் தான் நேற்று போனோமில்ல, அந்த வீட்டில் 30 பேர் கூட்டு குடும்பம். அதில் 5-6 பேர் ரயில்வேல வேலை செய்தவங்க, 30 பேர் சாப்பிட்ற வீடு அது. ஆனால் கூட்டு குடும்பம். ஒரு அம்மா கையில் தான் அந்த குடும்பத்தினுடைய ஆதிக்கமே இருந்தது. காரணம் என்ன, எப்படி அந்த அம்மா கையில் மட்டும் ஆதிக்கம் இருந்தது, இப்போ ஏன் அது சாத்தியப்படலை அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு 20 ஏக்கர் நிலம் இருந்தது. அதில் விவசாய பொருளுங்க வந்துக்கின்னு இருந்தது. ரயில்வேலேருந்து வேலை செய்கிறவங்க சம்பளங்க வந்து நின்று எல்லாரையும் வச்சு அந்த தாயை அனுசரித்து போயின்னு இருந்தால் அப்போ கூட்டு குடும்பமாக இருந்தது. இப்போ ஒரு ஆள் வேலை செய்கிறான், 2 பேருக்கு வேலை இல்லாத வீட்டில் உட்காந்துங்கிறான். கூட்டு குடும்பமாக இருக்க முடியுமா? சம்பாதிக்கிறவன் போடுவானா? ஒரு நாள் 2 நாள் விருந்தாளி மாதிரி போடுவான், 3ஆவது நாள் கட்டை எடுத்துப்பான், காலி பண்ணி வேறு வீடு எடுத்துக்கணுவான். அதனால் கூட்டு குடும்பம்லாம் இந்த காலகட்டத்துக்கு செல்லாது சாமி. சொல்லு.
அதாவது கிறிஸ்துவ மதத்தில் இதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். பெண் என்பவள் ஆணின் சரிபாதி, ஆண் என்பவரும் பெண்ணின் சரிபாதி அப்படின்னு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒரு பெண்ணை நம்ம ட்ரீட்
ஏமா கிறிஸ்துவ மதத்தில் ஆணுன்றது சரிபாதி பெண்ணு, பெண்ணுன்றது சரிபாதின்னு கிறிஸ்துவ மதத்தில் சொல்லி தாங்குது. சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் பெண்ணும் ஆணும் பாதிடான்னு அர்த்தநாரீஸ்வரரே காட்டிட்டானே, அப்புறம் அதை விட நான் அதில் சொல்லணும்?
உண்மைதான் சுவாமி.
பின்ன யார் ஒத்துப்பான் சொல்லுமா? யார் ஒத்துப்பான்? பெண்ணுன்னா எனக்கு அடிமையாக தான் இருக்கணும். இது சில குடும்பங்களில் ஆணுங்க பெண்ணை அடிமைப்படுத்தி வச்சுக்கிறாங்க. சில குடும்பங்களில் ஆணு மீசை வச்சுக்கின்னுக்கிறானே தவிர அப்படியே புடவை கட்டின மாதிரியே இருக்கிறான். சில குடும்பங்களில் பெண்ணு பயமுறுத்தி வச்சுக்கிறான். இப்படியும் சில பாதி இருக்கிறான். சில பாதி ஆணையும் அடிமைப்படுத்தலை பெண்ணு, பெண்ணையும் ஆண் அடிமைப்படுத்தாமையும் வாழறான். அப்படி வாழும்போது சிக்கல் இருக்காது. ஆணு பெண்ணை அடிமைப்படுத்தினாலும் அங்கே சிக்கல் வந்துடும், பெண்ணு ஆணை அடிமைப்படுத்தினாலும் சிக்கல் வந்துடும். அதனால் சமத்துவமாக இருக்கணும் தான் அர்த்தநாரீஸ்வரரை போட்டு காட்டணும்.
ஆமாம்.
கடவுளில் பாதிடா நீன்னா இல்லையா? ஆணில் பாதி பெண்ணில் பாதின்னு கிறிஸ்துவ மதம் சொல்லுவாங்க. கடவுள்லேயே பாதின்ட்டான் ஆதியிலேயே. அதனால் நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், இங்கே ஒரு பெண் உட்காந்துப்பா, ஒரு ஆண் அப்படி ரோட்டில் போவான். ஆனால் அவன் போகிறானா போகலையான்னு இவங்களுக்கு தெரியாதா? தன்னறியாமையே திரும்பி பார்ப்பாங்க.
அது இயற்கை ஈர்ப்பு. அதே மாதிரி ஒரு பெண் அப்படி போவா, நான் உங்கள்கிட்ட பேசிக்கினே இருப்பேன், தன்னாரியாமையாக அதை திரும்பி பார்ப்பேன், ஈர்ப்பு. ஒவ்வொருனுடைய பெண்ணினுடைய உடல்லையும் ஒரு ஆண் இருக்கிறான், ஒவ்வொரு ஆணுனுடைய உடல்லையும் ஒரு பெண் இருக்கிறான். இதுதான் சந்திர சூரியன்ன்றது. சந்திரன்னா பெண்ணு, சூரியன்னா ஆணுமா. இதுதான் உலக இயக்கம். ஓ, இதுக்கு மேலே என்ன ரகசியம் சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. நீ சொன்னீன்னா நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதேமாரி ஐயா வந்து இங்கே வந்து ஒரு அவதாரம், பெரிய அவதாரம்.
கண்டிப்பாக.
அதை வந்து ஐயாவுடைய அந்த பென்ட்ரைவில் கொடுத்துருந்த அந்த பாடலில் பார்த்தீங்கன்னாலே அதில் வந்து ஒரு பக்தி பாடல் மாதிரி அதை வந்து நம்ம வந்து கேட்டு ரசித்து அது குரல் நல்லா இருக்குன்ட்டு போக முடியாது.
ஆமாம்,
அதில் வந்து ஒவ்வொரு வரியும் நான் ரசித்து ரசித்து அதில் உள்ள ஒவ்வொரு வரியும் உண்மையிலேயே முதல் உபதேசம்னு எடுத்துக்கிட்டா உள்ளுக்குள்ள உக்காந்துருந்து உச்சந்தலை வரையும் அப்படியே ஏறி நமக்குள்ள தலையை கிருக்க வச்சு அந்த பாடலை ஒரு சின்ன எனக்கு ஒரு அனுமதி கொடுங்க சாமி. அந்த பாடலை நான் படிச்சிடுறேன் சாமி.
பாடுங்க பாடுங்க.
அந்த பாடலை பாடி. ஐயனே நீ ஒரு அவதாரம், ஐயனே நீ ஒரு அவதாரம், அன்புதான் உந்தன் அலங்காரம், ஐயனே நீ ஒரு அவதாரம். பார்வையின் தரிசனம் போக்கிடும் அகங்காரம், உன் பாதம் பணிவதே பாவம் தீர பரிகாரம், ஐயனே நீ ஒரு அவதாரம். மறைபொருள் இன்பத்தை மனதிற்குள் ஊற்றி மயான வாழ்வினை தியானத்தில் மாற்றி, மறைபொருள் இன்பத்தை மனதிற்குள் ஊற்றி மயான வாழ்வினை தியானத்தில் மாற்றி, தேகத்தின் நோய்களை தீட்சையால் போக்கி, தேகத்தின் நோய்களை தீட்சையால் போக்கி, மூடிய ஏழு திரைகளை நீக்கி பேரொளி காட்டிய பெருமானே பிரம்மஸ்ரீ நித்யானந்த பகவானே, பேரொளி காட்டிய பெருமானே பிரம்மஸ்ரீ நித்யானந்த பகவானே, ஐயனே நீ ஒரு அவதாரம்.
மனங்களின் மாசினை அனுதினம் நீக்கி அதில் சூழ்ந்த அகம்பாவ பேய்களை ஓற்றி தெய்வீக தீபத்தை தினமதில் ஏற்றி, தெய்வீக தீபத்தை தினமதில் ஏற்றி அருளெனும் பிரகாசம் அதனுள்ளே காட்டி ஆனந்த வாழ்வை தந்தோனே, ஆனந்த வாழ்வை தந்தோனே, ஆட்கொண்ட பிரம்மஸ்ரீ பகவானே, ஆனந்த வாழ்வை தந்தோனே, ஆட்கொண்ட பிரம்மஸ்ரீ நித்யானந்த பகவானே, ஐயனே நீ ஒரு அவதாரம், அன்புதான் உந்தன் அலங்காரம், ஐயனே நீ ஒரு அவதாரம்.
சத்தியமான உண்மை சாமி, சத்தியமான உண்மை.
இந்த பாடல் அவ்வளவு
நமக்காகவே வந்தார், எப்படியாவது நம்மளை கரை சேர்த்துலாம் தான் வந்தார்.
ஆமா சார், இதை படிக்கணும்னு எனக்கு ஆசை இன்னைக்கு. அது உங்களுடைய ஆசையால இன்னைக்கு நிறைவேறிட்டு கண்டிப்பா சாமி.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப ஆத்மாவோட சாமி.
ரொம்ப சந்தோஷம். ஐயாவோட ஆசீர்வாதத்தால் எப்பவுமே சந்தோஷமா இருங்க.
சரி,
ஏன்னா நீங்கள் பாடும்போது அவ்வளோ ஆனந்தமாகுது, உங்கள் முகம் அவ்வளோ ஆனந்தமாகுது.
ஐயோ அதெல்லாம் இல்லை,
புரியுங்களா? காசு பணம் இல்லை, சொத்து சுகம் இல்லை, ஆனால் முகத்தில் அந்த பொலிவுக்கு பஞ்சமே இல்லை.
சந்தோஷம். ஆமாம்,
காரணம் குரு உள்ள இருக்கார்.
இல்லை, ஆத்மா வணக்கம் சார், ஆத்மா வணக்கம் சார்.
சந்தோஷம் சந்தோஷம். ஆத்மா.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலி வாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலி வாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடி.